எதனால இந்த அசிடிட்டி எல்லாம் வந்து வருது அப்படின்னா அஜீரணம் நெஞ்சரிச்சல் வாயு பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி பார்க்க செய்யும் இன்று நேர்களுக்கு அன்பான காலை வணக்கம் நான் ஸ்ரீவர்மா மருத்துவர் நாள் இனிய நாளாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் அஜீரணம் நெஞ்சரிச்சல் வாயு பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி செய்யறதா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம் நிறைய பேருக்கு வருஷங்களா வந்து எனக்கு அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அல்சர் இருக்கு கொஞ்சம் எண்ணெய் பொருட்கள் வந்து சாப்பிட்டா உடனடியாக வந்து எனக்கு நெஞ்சரிச்சல் வந்து வந்துடும் அதே மாதிரி சில ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான கண்டிஷன் கண்டிஷன்ஸ்லேயோ இல்லை வந்து சரியான தூக்கம் இல்லாத நிலைகளில் வந்து எனக்கு இந்த அஜீர்ண கோளாறுகள் வந்து அதிகமாகும் இது வந்து வருட கணக்காக இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம சொல்லக்கூடிய இந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மோரோட கலந்து எடுத்துக்கும் போது உங்களுடைய செரிமான சக்தி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும் முக்கியமாக அசிடினால வந்து மேலே வந்து அந்த ஆசிட் வர்றதுனால அவங்களுக்கு தொண்டை வலி உண்டாகிறது நிறைய வந்து ஏப்பம் வந்து வர்றது உடம்புல நிறைய வாயு உண்டாகி அடிக்கடி வந்து வாயு பிரிகிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம் எதனால இந்த அசிடிட்டியெல்லாம் வந்து வருது அப்படின்னா பரம்பரை காரணமாக வரலாம் நம்ம டைப்பி பர்ஸ்னாலிட்டியாக இருக்கலாம் எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது அது நமக்கு தெரியாமலே நம்ம உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு வந்து அதிகரிக்கும் ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஆசிடிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதே மாதிரி அதிகமாக காஃபி கொடுக்குறாங்க அதே மாதிரி நீங்கள் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது ஆல்கஹால் ஹேபிட் இருக்குது அப்படின்னா அது வந்து உணவுக்கழாய்க்கும் வயிற்றுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேல்வ வந்து வீக் ஆக்கிறதுனால வயிற்றுல இருந்து அமிலம் வந்து மேல வர ஆரம்பிச்சிடும் உடல் எடை அதிகமா இருக்கக்கூடிய நபர்கள் அதே மாதிரி மேல் வயிறு வந்து இருக்கக்கூடிய அந்த மேல் வயிறு தொப்பை நம்ம சொல்லுவோம் சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து நமக்கு இந்த ஸ்டொமக்கோட அப்ப ரெண்டுக்கும் அதாவது உணவு குழாயும் சேரக்கூடிய இடத்துல வந்து அழுத்தம் வந்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு அசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம் இல்ல ஹேச் பயலோரி இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு ரெகுலராக அந்த அசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகள் என்ன பிரச்சனைனா நம்ம அந்த அசிடிட்டிக்கு வந்து எடுத்துக்கொள்ள கூடிய மாத்திரைகள் வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தை குறைக்கக்கூடிய மாத்திரைகளாக இருக்கிறதுனால தொடர்ந்து நமக்கு வயிற்றில் அமிலம் வந்து குறைவாகும் பொழுது அது நிரந்தரமான ஒரு நோயாளியாக இருந்து சத்துக்களை உட்கிரகிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு நிரந்தரமான ஒரு அல்சர் நோயாளியாக நம்ம மாற்றப்படுறோம் இதை தவிர்க்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகை பொடியை நீங்க மோரில் கலந்தோ இல்லை விதமான வெந்நீரில் கலந்தோ உணவுக்கு முன்னாடியே வந்து நீங்க எடுத்துக்கிறது நல்லது அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுடைய செரிமான சக்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகும் ஆசிடிட்டியோட அளவு வந்து வந்து குறையும் ஸோ இந்த பொடியில வந்து என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த பொடி எப்படி தயாரிக்கணும் நம்ம பார்க்கலாம் சுக்கு மிளகு திப்பிலி சீரகம் ஓமம் கருவேப்பிலை சோம்பு பெருங்காயம் இந்துப்பு பொடிச்சு வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பவுடரா வந்து நமக்கு கிடைக்கும் இந்த பவுடரை நம்ம உணவுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெது வெதுப்பான வெந்நீரோட இல்லைன்னா மோரோட கலந்து வந்து எடுத்துக்கலாம் இது வந்து நம்ம எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டிய ஒரு பொடி ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பொடியாக்கி நம்ம பயன்படுத்தலாம் இன்னைக்கு அசிடிட்டியை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் ஸோ கண்டிப்பாக வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு மருந்து பொருள் இது இது நம்ம அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் ஸோ இதை வந்து நம்ம சின்ன குழந்தைகளுக்கு கூட வந்து கொடுக்கலாம் ஸோ குழந்தைகளுக்கும் வந்து சரியாக பசி எடுக்கலை அப்படின்னா ஒரு பிஞ்சளவுக்கு அவங்க வித விதப்பான வெந்நீரோட கலந்து வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா வந்து பசி எடுக்கும் அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ஏதாவது அசைவ உணவுகள் சாப்பிட்ட பிறகோ இல்லை வந்து எண்ணெய் பொருட்கள் வந்து சாப்பிட்ட பிறகு வந்து வயிறு ரொம்ப உபசமாக இருக்குது இருக்குது திடீர்னு வயிறு வந்து எனக்கு ரொம்ப ப்ளோட்டடாக இருக்கு அப்படிங்கிறத கஷ்டப்படுவாங்க அந்த மாதிரி நிலைகள்லேயும் நல்ல வெது வெதுப்பான வெந்நீரோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை போட்டுட்டு நம்ம வந்து கொடுக்கலாம் அதே மாதிரி உணவோடையும் சேர்த்து இந்த பொடியை வந்து எடுத்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம சூடான சாதத்தோட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இந்த பொடியை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம சாப்பிடலாம் இந்த மாதிரி சாப்பிடும்போது அசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகளை ரொம்ப அழகாக வந்து நம்ம குறைச்சிக்கலாம் கூடவே எளிமையான ஒரு நடைப்பயிற்சி ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அசிடிட்டிக்கு மருந்துகள்

கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை திருவள்ளூரிலும் மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மதுரையிலும் இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோயிலிலும் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு ஒன்பது ஐந்து பூஜ்யம் பூஜ்யம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் சௌமியா அம்பத்தூர் டாக்டர் ரேவதி கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் டாக்டர் மங்கையரகரசி வேளச்சேரி டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி डॉक्टर सुभाषिनी तिरवणामले डॉक्टर सरस्वती सेलम, डॉक्टर शर्मिला तिरची डॉक्टर मरिया क्रिस्टीना तंजावूर डॉक्टर मालती कोयतूर डॉक्टर ललिता मदुरई डॉक्टर जबशि नागरकोविल ओसूर डॉक्टर संध्या डॉक्टर अमृता बेंगलोर डॉक्टर नवनीत हैदराबाद, डॉक्टर सिद्धार्थ मुंबई பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம் முதுகு வலியா மூட்டு வழியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இப்பொழுது வாங்கலாம் ஒன் ட்ரிபிள் சிக்ஸ்